Hello friends, welcome to Sharukh's kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஒரு கப் அரிசி மாவு வச்சு டேஸ்டியான ஸ்நாக்ஸ் செய்ய போகிறோங்க. இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்நாக்ஸ் செய்ய ஃபஸ்ட்டு ஒரு மிக்சிங் பவுலில் ஒரு கப் அரிசி மாவு எடுத்துக்கலாம். கூடவே கால் டீஸ்பூன் சீரகத்தை சேர்த்து, கால் டீஸ்பூன் தனி மிளகாய் தூளை சேர்த்து, 2 பிஞ்சளவு பெருங்காயத்தூளை சேர்த்து, கால் டீஸ்பூன் சால்ட்டை சேர்த்து, ஒரு டீஸ்பூன் சமையல் எண்ணெயை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்து ஒரு கப் அளவு தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து முறுக்கு மாவு பார்த்துக்கு நல்லா பிசைஞ்சிக்கலாம். இந்த அளவுக்கு பிசைஞ்சதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு முறுக்கு அச்சு குழாயில் இந்த மாதிரி சேவ் இருக்கிற அச்சு சேர்த்து கொஞ்சமாக எண்ணெயை சேர்த்து நல்லா அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ மாவை ரெண்டாக பிரித்து பாதி மாவை நம்ம முறுக்கச்சில் ஃபில் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃபில் பண்ணதும் இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பேனை வச்சு பேன் சூடானதும் ஸ்நாக்ஸ் பொரிக்க தேவை எண்ணெயை சேர்த்து எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ண மாவை இந்த மாதிரி ரிப்பன் மாதிரி பிழிஞ்சிக்கலாம். எவ்வளோ ஈஸியாக வருதுங்க பிழியறதுக்கு, கஷ்டமே இல்லாமல் நல்லா ஈஸியாக பிழியலாங்க. இப்போ ஸ்டவ்வை லோ ஃப்ளேம் வச்சுட்டு ஒரு பக்கம் செவந்ததும் திருப்பி விட்டு ரெண்டு பக்கம் செவக்க நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். இது ரெண்டு பக்கம் செவந்து நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கன்னா பர்ஃபெக்டான அரிசி மாவு ஸ்நாக்ஸ் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது சாப்பிட்ற டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. வீட்டில் அரிசி மாவு இருந்தால் ஒரே மாதிரி ஸ்நாக்ஸ் செய்யாமல் இந்த மாதிரி ரிப்பன் பக்கோடாவை செஞ்சு கொடுத்தா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த டேஸ்டியான ஸ்நாக்ஸ் ரெசிபி வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணுங்க. இந்த டேஸ்ட் எப்படி சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்தில் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதே மாதிரி புது புது ரெசிபி மீண்டும் பார்க்கலாம். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.